Welcome to our channel T N P S C fortune. இந்த வீடியோல அட்டர்னி ஜெனரல், இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாங்க. இது யூனியன் எக்ஸிகியூட்டிவ்ங்கிற டைட்டிலுக்கு கீழே பார்ட் செவன்ல ஆர்டிகல் செவன்டி சிக்ஸ்ல வந்திருக்கிறது தான் அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? நாட்டின் மிக உயர்ந்த சட்ட அலுவலகர் யாருன்னா அட்டர்னி ஜெனரல் தாங்க. இவரை பதவி நியமிக்கிறதுக்கும் பதவி நீக்கம் செய்யும் உரிமை அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. ஓகேங்களா? இவருக்கான தகுதி என்னன்னா, இவர் வந்து உச்ச நீதிமன்றத்தின் நீதி உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டுக்கான நீதிபதிக்கான தகுதி அவருக்கு இருந்திருக்க வேண்டும். அப்பதான் அவர் அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா ஆக முடியும். Highest law officer of India, இந்தியாவின் உயரிய சட்ட அதிகாரி யாருன்னா அட்டர்னி ஜெனரல். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர், ஸோ நோட் பண்ணிக்கோங்க. சட்ட ரீதியான விவரங்களை மத்திய அரசிற்கு ஆலோசனை வழங்கும் ஆலோசகராக ஆலோசகர் இவர் யாரு? ஆலோசகர் யாருக்கு? ஆஹ் மத்திய அரசாங்கத்துக்கு. ஓகேங்களா? இவரு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜட்ஜ் ஆகிற தகுதி இருந்திருந்தா தான் அட்டார்னி ஜெனரல் ஆக முடியும்னு சொல்லிட்டோம். ஓகேங்களா? இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கான தகுதி என்ன? அவர் வந்து இந்திய குடிமகனா இருக்க வேணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஆஹ் இந்தியால இருக்க இருபத்தஞ்சு ஹைகோர்ட்ல ஒரு ஹை ஏதாச்சும் ஒரு ஹைகோர்ட்ல அஞ்சு வருடம் நீதிபதியா இருந்திருக்கணும். இல்ல பத்து ஆண்டு காலம் ஆஹ் வழக்கறிஞரா பணியாற்றி இருந்திருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பதவி காலம் பத்தி இந்திய அரசு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல அரசியல் அமைப்புல அட்டார்னி ஜெனரலோட பதவி காலம் பற்றி எதுவுமே சொல்லலைங்க. அப்புறம் பதவி நீக்கம் செய்யப்படுற முறை பத்தியும் எதுவுமே இன்க்ளூட் பண்ணல. ஓகேங்களா? முழுமையா அவருடைய பதவி ஆஹ் பதவி காலம், அவர் எப் எத்தனை வருஷம் இருக்கலாம், இதெல்லாம் முடிவெடுக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்கு. அட்டார்னி ஜெனரலை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் யாருக்கு இருக்கு? குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. இன்கேஸ் அட்டார்னி ஜெனரல் தானா பதவி விலகணும்னு நினைக்கிறாருன்னா, இல்ல பதவி விலகல் நடக்குது, அந்த டைம்ல அவருடைய ராஜினாமா கடிதத்தை யார்கிட்ட கொடுக்கணும்னா ஆஹ் குடியரசுத் தலைவர்கிட்ட தான் அவங்க சமர்ப்பிக்கணும். ஓகேங்களா? இப்ப அப்பாயின்மெண்ட் கமிட்டின்னு ஒண்ணு இருக்குங்க பார்லிமெண்ட்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் கேபினெட்ல அப்பாயின்மெண்ட் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கும். இதோட ஹெட் யாருன்னா பிஎம்ஆ தான் இருப்பாரு. ஓகேங்களா? இவங்க தான் வந்து இந்த அட்டார்னி ஜெனரலையும் சூஸ் பண்ணுவாங்க. அவங்களோட இவங்களோட ஆலோசனைக்கு கீழே தான் வந்து ஆஹ் குடியரசுத் தலைவர் இருக்காங்களா, அவங்க வந்து அட்டார்னி ஜெனரலை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. ஓகேங்களா? இப்போ இப்போ வந்து அமைச்சரவை வந்து கலையுது, புது அமைச்சரவை ஃபார்ம் ஆகுது. அந்த டைம்ல வந்து ஆஹ் அட்டார்னி ஜெனரல் வந்து பதவி நீக்கம் செய்யப்படலாம், இல்ல அவர் பதவி விலகி புது அட்டார்னி ஜெனரல் ஆஹ் பணிக்கு வரலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அவருடைய கடமைகளும் பணிகளும் என்னன்னா, அவர் வந்து மத்திய அரசுக்கு சட்ட ஆலோசனை வழங்கணுங்க. நெக்ஸ்ட் மத்திய அரசுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா வழக்குகள்லயும் சுப்ரீம் கோர்ட்ல போய் வாதாடுற அதிகாரம் இவருக்கு இருக்கு. இவர் தான் வாதாடணும். ஓகேங்களா?
விதி நூ ஆக்ட் ஒன் ஃபார்ட்டி த்ரீ கீழே குடியரசுத் தலைவருக்கு சட்ட ரீதியான ஆலோசனை வழங்கும் அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா இந்த அட்டார்னி ஜெனரலுக்கு இருக்கு. மத்திய அரசு சம்பந்தப்பட்ட மாநில வழக்குகளில் சுப்ரீம் கோர்ட் சம்பந்த சாரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட கேசஸ ஹைகோர்ட்ல போய் வாதாட வேண்டிய பொறுப்பும் யாருக்கு இருக்குன்னா இந்த அட்டார்னி ஜெனரலுக்கு இருக்கு. ஓகே, இரு இவருக்கு இவ்வளவு பவர் இருந்தாலுமே இவருக்குன்னு ஒரு சில வரம்புகள் இருக்கும். அது என்னன்னா இவர் வந்து ஆஹ் அரசு இந்திய அரசுக்கு எதிராக செயல்படவோ இல்ல எதிராக ஆலோசனை வழங்கும் அதிகாரம் இவருக்கு இல்லைங்க. ஓகேங்களா? இவரு அரசோட அனுமதி இல்லாம தனியார் நிறுவனத்துல பணிபுரியவும் கூடாது, ஆலோசனை வழங்கவும் கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட், கிரிமினல் கேஸ்ல ஆஹ் இன்வால்வ் ஆகி இருப்பாங்க இல்லையா, அவங்க சம்பந்தப்பட்டவர்களுக்கு அண்ட் அரசோட அனுமதி இல்லாம வாதாடுற உரிமையும் இவருக்கு கிடையாது. அட்டார்னி ஜெனரல் இவர் வந்து பாராளுமன்றத்தின் இரு அவைகள், மக்களவை மாநில அவை, மக்கள் மாநில அவையில ரெண்டுலயுமே இவருக்கு பங்கேற்கும் உரிமையும் ஆலோசனை வழங்கும் உரிமையும் இருக்கு. ஆனா அங்க அவருக்கு வாக்களிக்கும் உரிமை இல்லை. ஓகேங்களா? வாக்களிக்கிற உரிமை அட்டார்னி ஜெனரலுக்கு பாராளுமன்றத்துல இல்ல. ஓகேங்களா? ஒரு பாராளுமன்ற எம்பி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இருக்க அதிகாரமும் சலுகையும் இவருக்கும் இருக்குங்க. ஆனா அட்டார்னி ஜெனரல் எப்பவுமே ஒரு அரசு அதிகாரியா கருதப்பட மாட்டார். ஓகே, இந்தியாவோட ஃபர்ஸ்ட் அட்டார்னி ஜெனரல் யாருன்னா எம் சி செடாவத். இவரோட பதவிக்காலம் ஜனவரி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து மார்ச் ஒன்னு நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ வரைக்கும். ஓகேங்களா? தற்போதைய அட்டார்னி ஜெனரல் யாருன்னா அதே ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்நாள் வரைக்கும் இருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இவங்க அட்டார்னி ஜெனரலா இருக்கும்போது பிஎம் யாருன்னா நேரு சார், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து தற்போதைய அட்டார்னி ஜெனரல் இருக்கும்போது நரேந்திர மோடி சார். ஓகேங்களா? இதுல இருந்து இவர் வந்து பதினாறாவது அட்டார்னி ஜெனரல். ஓகேங்களா? நீங்க மொத்தம் பதினாறு அட்டார்னி ஜெனரல் யாருங்கிற லிஸ்டையும் நீங்க படிக்கணும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் அதையும் நோட்ஸா என்க்ளோஸ் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்றேன். ஓகே, கேள்விகள். இந்தியாவோட அட்டார்னி ஜெனரல் இந்திய அரசுக்கு தலைமை சட்ட அதிகாரி ஆவார். இந்தியா எந்த அரசியலமைப்பின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிக்கு பாராளுமன்றத்தில் பங்கேற்கும் விவாதிக்கும் உரிமை உள்ளதுன்னா தலைமை வழக்கறிஞருக்கு இருக்குங்க. அட்டார்னி ஜெனரலுக்கு பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற அவைகளில் வாக்களிக்கும் உரிமை உள்ளதா? இல்லைங்க, அவருக்கு இல்ல. அட்டார்னி ஜெனரல் அரசாங்கத்திற்கான முழு நேர ஆலோசகர் அல்ல. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதுனா ஆர்டிகல் செவன்டி சிக்ஸ். இந்திய அரசின் அட்டார்னி ஜெனரலை நியமிப்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். சுதந்திர இந்தியாவின் முதல் அட்டார்னி ஜெனரல் யாருன்னா எம் சி செடாவத். இந்தியாவின் தற்போதைய அட்டார்னி ஜெனரல் யாருன்னா ஆர் வெங்கடராமணி. இவர் வந்து பதினாறாவது சட்ட ஆலோசகர்களா நியமிக்கப்பட்டிருக்காருங்க.
இந்த மாதிரி மோர் யூஸ்ஃபுல் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் இந்த notes Attorney General of India Article seventy six பத்தி நோட்ஸ் உங்களுக்கு இங்கிலீஷ்ல வேணும்னாலும் கமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. இல்ல war of and U P S C aspirant ஆஸ்பரண்ட்ங்கிற mail அட்ரஸ்க்கு mail பண்ணுங்க. At cost of two rupees நான் உங்களுக்கு கண்டிப்பா இங்கிலீஷ் மெட்டீரியல்ஸ் ஷேர் பண்றேன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.